அன்பார்ந்த சகோதரர்களே, 10% உயர் ஜாதியினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய், சமூக நீதியை காத்திடு என்று நாம் இன்றைய தினம் இன்றைக்கு ஒரு மாபெரும் கோரிக்கை போராட்டத்தினை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், இந்த 10% உயர் ஜாதியினருக்கான இடஒதுக்கீடு என்பது இந்த நாட்டினுடைய அடிப்படையாம் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான இடஒதுக்கீடு என்ற சமூக நீதி கொள்கையை தகர்க்கின்ற ஒரு சட்டம் தான் இந்த சட்டம் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இந்த அரசாங்கம் எப்படிப்பட்டதொரு அரசாங்கமாக இருக்கின்றது என்று சொன்னால், எதை நாம் கேட்கின்றோமோ அதனை அவர்கள் தரமாட்டார்கள். இன்றைய தினம் கூட இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்துவிட்டு பாரதத்துடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லி இருக்கின்ற வாசகம் என்ன தெரியுமா? வரவிருக்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சியிலே நாங்கள் ஏற்படுத்த போகின்ற மாற்றத்தினுடைய ட்ரைலர் தான் இன்றைய இடைக்கால பட்ஜெட் என்பதாக சொல்லியிருக்கின்றார். இப்பதான் ட்ரைலர்னு சொன்னா இனிதான் படம் ஓடி இனிதான் எல்லாருடைய அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் ரூபாய் விழணும் சொன்னா, அப்படி ஒரு ஆட்சி இந்த நாட்டிற்கு அவசியம் இல்லை என்று நாங்கள் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த அரசு என்பது அப்பதான் ஒருத்தர் சோசியல் மீடியாவில் எழுதினார், சமூக ஊடகத்தில், இனி வரக்கூடிய ஆட்சியிலே நாங்கள் ஏற்படுத்த போகின்ற மாற்றத்தினுடைய ட்ரைலர் தான் இது என்று சொன்னால், கெட்டு போறதுக்கு கிழவனாகணும்னு சொன்னா அப்படி ஒரு கிழவன் எங்களுக்கு அவசியமே இல்லை என்று சொன்னார். எங்களுக்கு நரேந்திர மோடி போன்ற கிழவர்கள் எங்களுக்கு அவசியம் இல்லை. அன்பார்ந்தவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த அரசுட்டு நாம் எதை கேட்கின்றோமோ அதனை அவர்கள் தரமாட்டார்கள். இந்த நாடு முழுவதும் பாலியல் பலாத்காரத்தினால் பெண்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஒரு நல்லதொரு சட்டத்தை இந்த நாட்டு மக்களுக்கு தந்து நீங்கள் அமல்படுத்துங்கள் என்று சொல்லி மத்திய அரசாங்கத்திற்கு சொன்னால் அவர்கள் சொல்லுவார்கள், முஸ்லிம் பெண்கள் முத்தலாக்கினால் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வருவார்கள். நாமெல்லாம் பாபரி பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்று சொல்லி போராட்டம் நடத்தினால், இல்லை இல்லை, நாங்கள் ராமர் கோயிலை கட்டுவதற்கு நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம் என்று சொல்லுகின்ற ஒரு அரசாக இவர்கள் இருப்பார்கள். ஊழலை தடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் சட்டம் கொண்டு வாருங்கள், நீங்கள் தானே சொல்லி காட்டினீர்கள் நாங்கள் ஊழல் பணத்தை தின்னவும் மாட்டேன் தின்ன விடவும் மாட்டேன் என்று சொன்னது யார் என்று கேட்டால் சாட்சாத் நம்ம நரேந்திர மோடி தான். ஆனால் எனவே நீங்கள் ஊழலுக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொன்னால், ரஃபேல் ஒரு போர் விமானத்தை வாங்கி அதிலே அவர்கள் ஊழல் செய்கின்ற நாட்டினுடைய சுதந்திர இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்து காட்டுவார்கள். எனவே இந்த நாட்டினுடைய அரசு என்பது மக்கள் எதனை கேட்கின்றோமோ அதனை தரக்கூடிய அரசு அல்ல.
ஒரு பத்திரிகையாளர் கூட சொன்னார், இனி வரக்கூடிய 2019 தேர்தலிலே பாரதிய ஜனதா அரசு என்பது இந்த நாட்டினுடைய அரியணையிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று நான் சொன்ன பொழுது சொல்லி காட்டினார். அவர்களுடைய கரங்களிலே EVM இருக்கும் வரை, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் பாரதிய ஜனதா அரசினுடைய கையில் இருக்கும் வரை அவர்கள் அதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் அரியணைக்கு வருவார் என்று சொல்லி காட்டினார். ஒரு பொழுதும் வரமாட்டார். ஒரு பொழுதும் இந்த நாட்டிலே தாமரை ஒரு பொழுதும் நிலத்திலும் மலராது, வானிலும் மலராது, எங்கும் மலராது. அது படர் தாமரையாக கூட போகலாம். எந்த சூழ்நிலையிலும் செயற்கை மழை பெய்தாலும் அக்னி மழை பெய்தாலும் இந்த நாட்டிலே தாமரை என்பது மலராது. ஆனால் அவரிடத்திலே இன்னொரு அஸ்திரம் இருக்கின்றது. அந்த அஸ்திரத்தை தான் அமெரிக்காவிலிருந்து அமெரிக்காவுடைய உளவுத்துறையினுடைய தலைவர் சொல்லி காட்டியிருக்கின்றார். பாரதிய ஜனதா அரசு மீண்டும் இந்த நாட்டிலே தேர்தலின் மூலம் அரியணையை பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால், ஜான் கோட்ஸ் என்பவர் சொல்லி காட்டியிருக்கின்றார், பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் எலெக்ஷனுக்கு முன்னால ஒரு மிகப்பெரிய கலவரத்தை நடத்தி அவர்கள் அரியணையை பிடிப்பதற்கு முயற்சி செய்வார்கள் என்று சொல்லி காட்டியிருக்கின்றார். அப்படி செய்வதற்கான அஸ்திரம் அவருடைய கரங்களிலே இருக்கின்றது. அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சும் இந்த நாட்டிலே கலவரத்தை தூண்டுகின்ற விதத்திலே இருக்கின்றது. இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்களை இந்து என்றும் முஸ்லிம்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும் பிளவுபடுத்தி பிரித்து போடுவதற்கான சில வேலைகளை அவர்கள், நாசக்கார வேலைகளை அவர்கள் கைகளில் வைத்துத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய தினம் இந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருப்பது பெரியாருடைய பூமியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் சொல்லி காட்டுகின்றோம். அப்படி ஒரு கலவரம் என்று சொல்லி தமிழ்நாட்டிலே எங்காவது கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த காவி ட்ரௌசர்கள் நுழைவார்கள் என்று சொன்னால், முயல்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் வாங்குகின்ற கடைசி அடி இந்த தமிழகத்தில் தான் இருக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கும் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் தமிழகத்திலே நீங்கள் வைத்துக் கொள்ள முடியாது. வைத்துக் கொள்வதற்கு ஒருபொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இது பெரியாருடைய பூமி என்பது மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரே இடத்திலே மட்டும் வெற்றி பெற்ற பொறி உருண்டை கூட இனி வெற்றி பெற முடியாத ஒரு நிலைக்கு தமிழகம் அவர்களை மாற்றும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. ஆக இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்களை மத அடிப்படையிலே தொடர்ந்து பிளவுபடுத்திக் கொண்டிருக்கின்ற அரசு தான் இந்த அரசு என நமக்கெல்லாம் சொல்லி காட்டுகின்றார்கள். உயர் ஜாதியினருக்கான 10% இடஒதுக்கீட்டின் மூலமாக யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்கள்? இங்கே இருக்கின்ற இடை ஜாதியினர் பாதிக்கப்பட மாட்டார்களா? 100% 100 பணிகள் என்று சொன்னால் 10 பணிகளை 10 IAS ஆபீசர்களை எடுத்து அதிலே உயர் ஜாதியினருக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே 99% இந்த நாட்டினுடைய எல்லா பதவிகளிலும் உயர் ஜாதியினர் தான் இடம் பிடித்திருக்கின்றார்கள். எனவே 100% உயர் ஜாதியினருக்கு வழங்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தம் தான் இந்த சட்ட திருத்தம் என்பதை இந்த நாட்டில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ பாரதிய ஜனதா அரசு நமக்கு எடுத்து தருகின்றது என்றதாக சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம்.
இந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்திலே இல்லாமல் ஆக்கப்படும். இந்திரா சாகுனி வழக்கை பற்றி எனக்கு முன்னால் சொல்லி காட்டினார்கள் அல்லவா கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்கள். இந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்திலே நிலை பெறாது. இந்த சட்டம் இல்லை என்று சொன்னால் எப்படி சபரிமலையோ அதுபோல ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்கான திட்டம் தான் இந்த திட்டம் என்பதை அன்பார்ந்தவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாட்டிலே ஏமாற்றுகின்ற அரசுகள், நமக்கு 56 இன்ச்சு மார்புள்ள ஒருவர் வேண்டாம். இந்த நாட்டிலே சியாச்சினிலே போய் மிக மோசமான குளிரிலே தீபாவளியை கொண்டாடுபவர்கள் வேண்டாம். நம்முடைய அவல நிலையை புரிந்து கொண்டவர்கள் இந்த நாட்டிற்கு வேண்டும். இந்த நாட்டுடைய சூழலை தெரிந்து கொண்டவர்கள் வேண்டும். 4 வருட ஆட்சியில 40 வருடம் நாம் இன்றைக்கு பின்தங்கி போயிருக்கின்றோம். 4 வருட ஆட்சியில 40 லட்சம் வேலை வாய்ப்புகளை நாம் இழந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் வாக்குறுதிகள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கின்றது. நமக்கு என்னத்திற்கு அந்த வாக்குறுதி? நீங்க அழகா பேசுறீங்க, அழகான முறையில குதித்து நீங்கள் ஹெலிகாப்டர்ல ஏறுறீங்கிறதுலாம் இந்த நாட்டு மக்களுக்கு அவசியம் இல்லை. இந்த நாட்டு மக்களுக்காக சிறு துரும்பையாவது கிள்ளி போடுகின்ற ஒரு கொள்கை அரசு அவசியம். எனவே வரவிருக்கின்ற 2019 பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு அரசியல் மாற்றம் என்பது வந்தால் மட்டும்தான் இந்த நாடு மீண்டும் அது முன்னேறுகின்ற ஒரு நிலையை நோக்கி செல்லும் என்பதை அன்பார்ந்தவர்களே நாம் புரிந்து கொண்டு, இந்த நாட்டிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி எத்தனை கமிஷன்கள் சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. காக்கா கலேல்கர் கமிஷனிலே தொடங்கி இன்றைக்கு இருக்கின்ற அமிதாப் குண்டு கமிஷன் வரை முஸ்லிம்கள் தான் இந்த நாட்டிலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் நீங்கள் எல்லா விதமான இடஒதுக்கீடு சலுகையும் 10% வழங்கியாக வேண்டும் என்று சொல்லுகின்ற நிலையெல்லாம் இருக்கவே, ஒரே ஒரு நாள் பாராளுமன்றத்தை நீட்டிப்பு செய்து அந்த ஒரு நாளிலே இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய ஒரு திருத்தத்தை எந்த விவாதமும் இல்லாமல், எந்த உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் இல்லாமல், எந்த கமிஷன்களும் இல்லாமல் இவர்கள் செய்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாற்றுவதற்கான ஒரு நூல் விடக்கூடிய முயற்சி தான் இந்த முயற்சி என்பதை அன்பார்ந்தவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேரளாவுடைய RSS உடைய வழக்கறிஞர் ஒரு விவாதத்திலே சொல்லி காட்டியதை போல நாங்கள் ஒரு நூல் விட்டு பார்க்கின்ற ஒரு முயற்சியை தான் நாங்கள் இந்த 10% இடஒதுக்கீட்டிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இனியும் எங்களது கரங்களிலே ஆட்சி ஒப்படைக்கப்படும் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நாங்கள் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொல்லுகின்ற ஒரு அராஜக அரசு இந்த நாட்டிலே 2019 எந்த சூழ்நிலையிலும் இருந்து வந்துவிடக்கூடாது, எங்கும் இருந்து வந்துவிடக்கூடாது. குறிப்பாக தமிழகத்தில் இருந்து ஒரு உறுப்பினர் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருந்து வந்து விடாதவாறு பார்த்துக் கொள்வதிலே தான் தமிழர் என்பது அது பெரியாருடைய பூமி என்று நிரூபிப்பதற்கான சாட்சி என்பதை புரிந்து கொண்டு ஒரு பொழுதும் SDPI இருந்து ஒரு பொழுதும் பின்வாங்காது. என்றென்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வீழ்ச்சி என்பது SDPI ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வளர்ச்சி என்பதை புரிந்து கொண்டு இந்த சட்டம் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்படும் வரை தொடர்ந்து போராடுவோம் வாருங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.